வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை தமிழக அரசு மாணவ செல்வங்களுக்கு விலையில்லா சீருடை, பாடப்புத்தகம் வழங்கும் நிகழ்வினை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னையில் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து நெல்லையில் பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 29வது வார்டு மீனாட்சிபுரம் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் இலவச சீருடை, பாடப்புத்தகங்கள் வழங்கும் நிகழ்வினை பாளை சட்டமன்ற உறுப்பினர் மு. அப்துல் வஹாப் வழங்கினார். உடன் மாநகராட்சி துணை மேயர் டாக்டர் KR Raju, நெல்லை மேற்கு மாநகர செயலாளர் ALP Dinesh, மாமன்ற உறுப்பினர் சுதாமூர்த்தி மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.